புதிய பேருந்து நிலைய கட்டடத்தை திறந்து வைத்த வடிவம் திறந்து வைத்து விழா பேருரை நிகழ்த்த வந்திருக்கிற மாண்புமிகு நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற மரியாதைக்குரிய சேலம் மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டிருக்கிற கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி அவர்களே, கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அமைச்சர் அவர்களே, சேலம் நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் முன்னாள் அமைச்சர் டி.எம். செல்வகணபதி அவர்களே, சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் அருமை அண்ணன் எஸ்.ஆர். சேதுராம் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு முன்னாள் துணைத் தலைவர் அன்பிற்குரிய சுரேஷ்குமார் அவர்களே, வருகை வந்திருக்கிற உள்ளாட்சி அமைப்பில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட கவுன்சிலர்களே, அரசு அலுவலர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலே மற்ற மாநிலங்கள் எல்லாம் வியந்து பாராட்டுகிற வகையிலே மிக சிறப்பாக ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அது மகளிருக்கான ஆட்சியாக, மாணவர்களுக்கான ஆட்சியாக, மாணவிகளுக்கான ஆட்சியாக, தொழிலாளர்களுக்கான ஆட்சியாக, விவசாயிகளுக்கான ஆட்சியாக, இப்படி அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய மாவட்டத்திலே நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் கடந்த 3 ஆண்டுகளிலே ஏறத்தாழ 3000 கோடி ரூபாய்க்கு மேல் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி என்று எல்லா பகுதிகளுக்கும் பல்வேறு அடிப்படை வசதிகளை, குடிநீர் வசதி, சாலை வசதி, மழைநீர் வடிகால் வசதி, அதே போல தெருவிளக்கு வசதி, இப்படி அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்திருக்கிற அமைச்சர் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள். கடந்த 3 ஆண்டுகளிலே பொறுப்பேற்றிருந்த காலத்திலே இந்த உள்ளாட்சி அமைப்புகளுக்கு மட்டுமல்லாமல் பல்வேறு சாலை வசதி, குடிநீர் வசதி, இந்த வசதிகளை எல்லாம் ஏற்பாடு செய்து, அது அல்லாமல் சேலம் மாநகராட்சியை பொறுத்தவரை பாதாள சாக்கடை திட்டத்தை நிறைவேற்றி தந்து இந்த பேரூராட்சியில இன்றைக்கு மிக பிரம்மாண்டமான அளவில் புதிய பேருந்து நிலையத்தை, மேம்படுத்தப்பட்ட பேருந்து நிலையத்தை அமைத்து தந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு. எனவே இங்கே வருகை நம்முடைய பெரியவர்களையும் தாய்மார்களையும் அன்போடு கேட்டுக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உங்களுடைய ஆதரவினை தர வேண்டும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சிறந்த பொற்கால ஆட்சியை இந்தியா மட்டுமல்ல, வெளிநாடுகளில் இருக்கிற மற்ற அதிபர்கள் எல்லாம் பாராட்டக்கூடிய அளவு சிறப்பான ஆட்சியை நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
வாழப்பாடி பேரூராட்சி.